Hi everybody, தெலுங்குல ஜோலியை முடிச்ச கூலி இப்போ ஹிந்திலையும் ஜோலியை முடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். மாபெரும் ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்கு. வேர்ல்டு நம்பர் 1 பிசினஸ்ல அப்படின்னு தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியும், கூலி படம் ஆல்ரெடி ஷூட்டிங் முடிச்சிட்டு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. ரொம்பவும் பிஸியா நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ரைட்ஸ், அதாவது தெலுங்கு ரைட்ஸ்ல பாத்தீங்கன்னா 40 கோடி பிளஸ்க்கு முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்ல இல்ல முடியல, இன்னமும் நாங்க எங்களுக்கு 50 கோடி எங்களுக்கு கொடுத்தாலும் நாங்க அந்த படத்தை வாங்கி தாவோம் அப்படின்னு சில டிஸ்ட்ரிபியூட்டர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கடும் போட்டா போட்டி நடந்துட்டு இருக்கு. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா வார் 2 தெலுங்கு படத்துடைய அவரும் ஒரு ஸ்டார், ஜூனியர் என்டிஆர் பெரிய ஸ்டார், அவருடைய படம் வருது. ஆனா அதை யாரும் கண்டுக்கவே இல்லை. கூலி படத்துக்கு தான் போட்டா போட்டி நடந்துட்டு இருக்கு. சரி, இங்கதான் எப்படின்னு பார்த்தா அந்த பக்கம் போனாக்கா ஹிந்திலையும் அப்படிதான். ஹிந்தியில பாத்தீங்கன்னா ஹிருத்திக் ரோஷன் நடிச்சிருக்காரு. அதை கூட அவர் யாரும் அங்க சட்டம் பண்ணல. தலைவருடைய கூலி படம் தான் அங்க மாஸ் சாதனை படைச்சிருக்கு. எல்லாத்தையும் தன் கைக்குள்ள போட்டாரு. உலகத்தை நம்பர் 1ல இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இத பாருங்க, நியூஸ்ல வந்திருக்கு, இதை அடிச்சிருக்க பாருங்க, பாலிவுட்டை மொத்தமாக சூறையாடிய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு போட்டு உலக தரத்தில் நம்பர் 1 சூப்பர் ஸ்டார் rajinikanth பாருங்க அப்படி தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. அதாவது எங்கேயும் சரி எப்போதும் சரி எல்லா உலகம் முழுவதும் தலைவர் தாங்க முதலிடம் அப்படின்றது இப்போ ஒரு ஒரு மீடியாவிலையும் தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. நீங்க கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் ஹிந்தியில இந்த படம் வேட்டையாட போகுது அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வரா போல இப்போ ஓடிடியில அவங்க கண்டிஷனே இல்லாம படத்தை வாங்கியிருக்காங்க. அதனால இந்தியில இந்த படம் 3000 4000 திரையரங்குகள்ல வெளியே ஆயிடுச்சு. இந்த படத்துடைய வசூல என்ன முடியாது வாரி குவிச்சிடும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இது உறுதியா இருக்கு. இந்த நிலையில தான் எல்லா திரையரங்கு உரிமையாளர்களும் கூலி படத்து மேல ஒரு கண்ணா இருக்காங்க. ஏன்னா தலைவருடைய படம்னாலே அவங்களுக்கு லாபத்தை மட்டுமே கொடுக்கும் அப்படின்றது மட்டும் எல்லாருக்கும் தெரியும். தலைவர் எப்போதுமே ப்ரொடியூசருக்கும் சரி டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் சரி அங்க சமோசா விற்கிறவங்களும் சரி, ஏன் சைக்கிளுக்கு டோக்கன் போடுறவங்களும் சரி, எல்லாருக்கும் லாபத்தை மட்டுமே கொடுக்கக்கூடியவர். இந்த நிலையில கடும் போட்டா போட்டி நடந்துட்டு இருக்கு கூலி படத்தை வாங்குறதுக்கு. உலக அளவுல எத்தனை திரையரங்குல வெளியாகும் அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இங்க இந்தியில மட்டும் இது பிக்கப் ஆச்சுன்னா அங்கேயே ஒரு 3000 4000 திரையரங்குக்கு மேல ரிலீஸ் ஆச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாலே போதும். கூஸ் பூம்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரெக்கார்டை சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். இப்போ 100 கோடி 1000 கோடி அப்படின்னு 500 கோடி அப்படின்னு அளந்து விட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் முதல் அந்த குவார்டர் சதம், அதாவது 100 கோடிக்கு அடித்தளம் போட்டது பாஷா தான். பாஷா படம் தான் முதல் 25 கோடி. அந்த 25 கோடியை தொட்ட முதல் படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடையது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு அந்த படத்துடைய 30 வருட கால நிறைவு தலைவரின் சொந்தங்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த படத்தை பத்தி சொல்லணும்னாக்கா கிட்டத்தட்ட 133 திரையரங்குகளை 100 நாளுக்கு மேல ஓடிச்சுங்க. ஒரு 89 திரையரங்குகளை 50 நாளுக்கு மேல ஓடிச்சு. தெலுங்குல இது 100 நாளுக்கு மேல ஓடி சாதனை படைச்சது. 368 நாள் ஓடி கோவையில சாதனை படைச்சது. 184 நாள் ஓடி சென்னையில சாதனை படைச்சது. 25 வாரங்கள் 6 தியேட்டர்ல ஓடி இருக்குங்க. இது சென்னையில பேபி ஆல்பர்ட், அதே சென்னையில பேபி அபிராமி, மதுரையில அம்பிகை, வேலூர்ல ஜோதி ஆனந்தா, கோவையில கேஜி ஆர்ட் சென்டர். இங்க தலைவர் சும்மா கலக்கி இருக்காருங்க. இது போல நிறைய சாதனைகளை சொல்லலாம் பாஷா. நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, பாஷா படம் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்? அது மட்டும் இல்லைங்க, பாஷா படத்தை நீங்க எத்தனை முறை பார்த்தீங்க? மாஸ் அப்படின்னு ஒரு படத்துல கொஞ்சம் சீன் இருக்கும் மாசா. ஆனா பாஷா பாத்தீங்கன்னா படமே மாசா இருக்குங்க. ஒரு ஒரு சீனும் தெறிக்க விட்டு இருப்பாங்க. எது எப்படியோ நீங்க பாஷாவை பத்தி ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, முதல் 50 கோடியும் உங்களுக்கு யாருன்னு தெரியும், படையப்பா. முதல் 75 கோடியும் முதல் 100 கோடியும் சந்திரமுகி. 150 கோடிக்கு மேல சிவாஜி உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் எந்திரன் 200 கோடி 300 கோடி. அதுக்கப்புறம் கபாலி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம 2.0 இது 800ல இருந்து 950 கோடி அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ 1000 கோடிக்கும் அஸ்திவாரம் போட்டிருக்காரு கூலி, உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு அவருடைய ரெக்கார்டை அவர் தான் பீட் பண்ணியிருக்காரு அப்படின்றது வரலாறு. அதனால தாங்க இன்னைக்கும் அவரு நம்பர். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு செய்தியில வந்திருக்கு தெலுங்குலயும் ஜோலியை முடிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹிந்திலையும் ஜோலியை முடிச்சுட்டு இப்போ நான் தாண்டா கிங்கு, நான் தான் நம்பர் 1 அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.